என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகளின் புத்தகத்தில் 1வது அதிகாரத்தில் 9வது வசனத்தில், அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும் உன் கழுத்துக்கு சரபணியுமாய் இருக்கும். எது அலங்காரமான முடியாயிருக்கும், எது கழுத்துக்கு மிக அருமையான ஒரு சரப்பணியாயிருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உன் தகப்பனும் உன் தாயும் உனக்கு கொடுக்கிற ஆலோசனை அப்படிப்பட்ட விலையேற பெற்றதாய் காணப்படும் என்று சொல்லுகிறார். அருமையான வாலிப மகனே, உன் பெற்றோர் உனக்கு கொடுக்கிற ஆலோசனைக்கு நீ கீழ்ப்படிந்தால் அது உன் தலைக்கு எப்படி இருக்கும்? கிரீடம் போல காணப்படும். அருமையான வாலிப மகளே, நீ உன்னுடைய பெற்றோருடைய ஆலோசனைக்கு நீ கீழ்ப்படிய ஆரம்பிப்பா என்று சொன்னால் அது உனக்கு எப்படியாய் காணப்படும்? கழுத்தில் தரித்து கொள்ளுகிற சரப்பணியைப் போல காணப்படுமா? அது எவ்வளோ அலங்காரமாக இருக்கு இல்லையா? இப்படி தான் கிரீடம் எவ்வளவு மகிமையாக காணப்படுது இல்லையா? உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை இவ்வளவு விலையேற பெற்றது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அருமையான வாலிப மகனே, வாலிப மகளே, கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு சொல்லுகிறதை கவனித்துப்பார். உன் பெற்றோர்கள் கர்த்தருக்குட்பட்டு உனக்கு அருமையான ஆலோசனைகளை கொடுக்கிறார்கள் அல்லவா? அந்த வார்த்தைகளுக்கு மனமுவந்து செவி கொடுக்க ஆரம்பியுங்கள். அது உங்களுக்கு அலங்காரமாய் காணப்படும். அது உங்கள் வாழ்க்கையிலே உங்களை மேன்மைக்கு நேராய் கொண்டு போகும் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.